ஹாய், வணக்கம் நட்புறவுகளே, வணக்கம். நான் உங்கள் மகிமா வந்திருக்கேன். இன்றைக்கி நான் ஒரு நல்ல விஷயம் ஒன்று பேசலான்ட்டு இருக்கேன். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை வளர்ப்பை பற்றி பேசலான்ட்டு இருக்கேன். குழந்தை வளர்ப்பை பற்றி நீ ஏன் பேச போகிற அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் கேட்பீங்க. இருந்தாலும் சொல்கிறேன், எனக்கு குழந்தை வளர்ப்பை பற்றி அது ஒரு விஷயம் எனக்கு தோணிக்கிட்டே இருக்குது. அதை நான் பேசணும்னு தோணுச்சு, அதனால தான் தோ பேச வந்திருக்கேன். ஓகேவா? யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. சரி, ஓகே, சொல்கிறேன். குழந்தை வளர்ப்பை பற்றி ஒரு ஒரு மூணு கேட்டகரி இருக்காங்கங்க குழந்தை வளர்ப்புல. அந்த மூணு கேட்டகரி யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு கேட்டகரி யாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு குழந்தை வந்து தவறு செஞ்சுருக்கும். அந்த தவறை வந்து ஒருத்தவங்க வந்து சொல்கிறாங்க, உங்கள் குழந்தை இந்த மாதிரி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கேட்டகரி, என் குழந்தைய அந்த தவறு செஞ்சான், என் குழந்தை அந்த தவறு செஞ்சிருக்கவே மாட்டானே, சான்ஸே கிடையாது, அவன் அந்த மாதிரி செய்யவே மாட்டான் அப்படின்னு சொல்லி அடித்து சொல்லுவாங்கங்க. அப்படி ஒரு கேட்டகரி இருக்காங்க. ரெண்டாவது கேட்டகரி யாருன்னு பார்த்தீங்கன்னா, என் குழந்தையா அந்த தவறு செஞ்சான், ஆமாம் கண்டிப்பாக அவன் தான் செஞ்சுருப்பான் அந்த தப்பை, அவனை தவிர வேறு யாராலையும் செய்ய முடியாது, அவன் தான் செஞ்சிருப்பான், நான் தான் சொல்கிறேனேங்க, அவனை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், அவன் தான் செஞ்சுருப்பான், வரட்டும் இன்னைக்கு காலை கையை ஒடிச்சு வீட்டில் போடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது கேரக்ட் ரெண்டாவது கேட்டகரி. அப்புறம் மூணாவது கேட்டகரி யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, என் குழந்தையா அந்த தவறு செஞ்சது, சரி ஓகே வரட்டும், நான் அவனை கேட்டு விசாரிச்சுக்கிறேன், விசாரிச்சுட்டு நான் அவனை கண்டித்து அவன் அந்த தவறை இன்னும் மேலும் செய்யாமல் நான் பார்த்துக்கிறேன், இனிமேல் அந்த தவறு செய்ய மாட்டான், சரி நான் அவனை பார்த்துக்கிறேன்னு சொல்லி சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அவங்க மூணாவது கேட்டகரிங்க. இதில் நம்ம எந்த கேட்டகரி எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா, என் குழந்தை அந்த தவறு செஞ்சதா, வரட்டும் நான் அவனை கூப்பிட்டு கண்டித்து அவனை இனிமேல் அந்த தவறு செய்யாமல் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த கேட்டகரியை தான் நம்ம எடுத்துக்கணுங்க. உண்மையிலேயே இந்த என் குழந்தை வந்து இந்த தவறை செஞ்சிருக்கவே செஞ்சிருக்காது, அவன் செஞ்ச சான்ஸே இல்லைன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த கேட்டகரி நம்ம எடுத்துக்கவே கூடாது. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்க இன்னைக்கு வந்து அந்த குழந்தைய வந்து அடுத்தவங்க முன்னாடி விட்டு கொடுக்கக்கூடாது, நம்ம பிள்ளைய நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு அந்த புள்ள தான் அந்த நம்ம பிள்ளை தான் அந்த தவறை செஞ்சுருப்பாங்கிறது நமக்கு தெரியும். அப்போ தெரிஞ்சு நம்ம குழந்தைக்கு நம்மளே சப்போர்ட் பண்ணக்கூடாதுல்ல. சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, கடைசி லைஃப் லாங் அவங்க வந்து ஏதாவது ஒரு தவறு மேலும் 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 செஞ்சுக்கிட்டே தான் போவாங்க. இவங்களாலையும் கண்டிக்கவும் முடியாது. கடைசி என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, பேரண்டாலையும் கண்டிக்க முடியாது, அவங்கள நம்பி ஒரு பொண்ணு வரும், அந்த பொண்ணாலையும் கண்டிக்க முடியாது. கடைசி வரைக்கும் லைஃப் லாங் அவங்க ஏதாவது ஒரு தவறு செஞ்சுக்கிட்டே தான் போவாங்க. அதனால தான் அந்த மாதிரி குழந்தை வளர்ப்பும் வளர்க்கக்கூடாதுன்னு சொல்ல வரேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது கேட்டகரி, என் குழந்தைய அந்த தவறு செஞ்சான், ஆமாம் அவன் தான் செஞ்சுருப்பான், கண்டிப்பாக அவன் தான் செஞ்சுருப்பான், அவனை தவிர வேறு யாரா யாராலையும் செய்ய முடியாதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரியும் குழந்தை வளர்க்கக்கூடாதுன்னு சொல்கிறேன். எதனாலனா, இப்போ கண்மூடித்தனமாக நம்ம குழந்தை தான் அந்த தவறு செஞ்சான் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அப்படி சொல்லும்போது என்ன ஆகும்னா, அந்த குழந்தை வந்து அந்த தவறை செஞ்சுருக்க கூட செஞ்சுருக்காது. ஆனால் ஒருத்தவங்க வந்து நம்மளை பற்றி செஞ்சோன்னு நம்ம அப்பா அம்மா கிட்ட சொல்கிறாங்க. அப்போ அதையே நம்ம அப்பா அம்மாவும் ஏற்றுக்கிறாங்க. அப்போ நம்ம மேலே நம்ம அப்பா அம்மாவுக்கு நம்பிக்கை கிடையாதா? அப்போ நம்ம நம்மளை ஏன் இப்படி பெற்று வளர்த்தாங்க, நம்ம மேலே நம்பிக்கையே இல்லாமல் இருக்காங்களே அப்படிங்கிற அந்த மன கஷ்டம் வந்து அந்த குழந்தைக்கு இன்னும் அதிகரித்து அதிகரித்து லைஃப் லாங் என்ன ஆகும்னா, அந்த பேரண்ட்டுக்கும் குழந்தைக்கும் வந்து ஒரு தூரம் அதிகரிச்சுக்கிட்டே வரும். கடைசி வரைக்கும் அவங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் இருக்கவே இருக்காது. அந்த மாதிரியும் குழந்தை வளர்ப்பு வளர்க்கக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். எதனாலனா இதனால தான். ஏன்னா நம்ம குழந்தை வந்து என்ன தவறு செய்யும் என்ன தவறு செய்யாதுங்கிறது நமக்கு தெரியும். தெரிஞ்சதுன்னா கண்டிப்பான முறையில் நம்ம குழந்தை ஒரு தவறு செஞ்சதுன்னா அதை கண்டிக்கணும். ஒரு தவறு செய்யலை அப்படின்னா நம்ம குழந்தைய நம்ம என்க என்கரேஜ் பண்ணி கொடுக்கணும் குழந்தைக்கு கண்டிப்பான முறையில். அதே தான் நான் சொல்ல வரேன். இந்த மாதிரி நம்ம குழந்தை என்ன தவறு செய்யும் செய்யாதுங்கிறத பார்த்து நம்ம குழந்தைய நல்லபடியாக வளர்த்து ஒரு பெரிய ஆளாக ஆக்க வேண்டியது நம்ம ஒரு பேரண்ட்டான நம்மளோட கடமை. அதை வந்து நம்ம தவற விடவே கூடாது. அதனால தான் இந்த தவறுகளை செய்யாதீங்கன்னு சொல்ல வரேன். ஓகேவா? சரி, ஓகே. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பொறுமையாக நீங்கள் எல்லோரும் உட்காந்து பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சரி, ஓகே, பாய்.